ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் கொடுக்குற கிட்டு. இது ஃபஸ்ட்டு கிட்டு. அஞ்சாவது மாதத்தில் ஒரு கிட்டு கொடுப்பாங்க, ஒன்பதாவது மாதத்தில் ஒரு கிட்டு கொடுப்பாங்க. எனக்கு வந்து ஏழாவது மாதத்தில் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இதில் இப்போ என்னென்ன இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு காட்டன் டவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் ப்ரோட்டீன் பவுடர் ஒன்று கொடுத்துருக்காங்க ஹாஃப் கேஜில். ஒரு டம்ளர் பாலில் ரெண்டு ஸ்பூன் போட்டு குடிக்க சொல்லிக்கிறேங்க நைட் நைட்டு. ஸோ இது சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கான்னு சொல்கிறேன். டானிக் வந்து எனக்கு மூணு கொடுத்துருக்காங்க இரநூறு எம்எல்ல. இது வந்து டே நைட்டும் டெய்லி நைட்டு வந்து ஒரு ஒரு மூடி குடிக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் கீ கொடுத்துருக்காங்க. இது ம லஞ்சுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்க சொல்லிக்கிறாங்க தினமும். அப்புறம் ரெண்டு பாக்ஸ் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மார்னிங் ரெண்டு, நைட் ரெண்டுன்ட்டு ரெண்டு இது ரெண்டு இது சாப்பிட்ணும். ரெண்டு. அப்புறம் ஒரு கப் கொடுத்துருக்காங்க, கப் அண்ட் சாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பூச்சி மாத்திரையாமா. இது போக ஒரு பாட். இதுதான் ஃபஸ்ட்டு கிட்டு. இந்த மாதிரி இன்னொரு கிட்டு தருவாங்க. எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் கிட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு.